ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை எட்டு மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான பொங்கல், சாம்பார், உளுந்து வடை, பாதுஷா ஆகியவை S T Annie school for intellectual children, S T Annie home for senior citizen and destitute children, Maharaja Nagar, திருநெல்வேலியில் சுமார் நூற்றி நாற்பது நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு சிங்காரவேலன், திருமதி நாகலட்சுமி, பெங்களூர். இவர்களின் மகள் லட்சுமி பிரியா அவர்களின் பிறந்த நாளுக்காக அன்னதானம் வழங்கப்பட்டது. இவர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சுப்பிரமணியன் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து மூன்று ஆறு ஆறு நான்கு ஏழு இரண்டு. நன்றி, வணக்கம்.